கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் நற்செய்தியின் சத்தம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இரண்டு சாமுவேல் புத்தகத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். முடிவுக்கும் வருகிறது. கடைசி அதிகாரங்களுக்கும் வந்திருக்கிறோம். தாவீது ராஜா ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்து மேய்ப்பனாய் இருந்தது முதல் தன்னுடைய வாழ்நாளில் இருதயம் இலகியதாகவே இருந்தது. ஒரு உயிரை எப்படி நேசிக்க வேண்டும் என்ற நல்ல இருதயம் இருந்ததால் சிங்கத்திடமும் கரடியிடமும் தன் மந்தையில் இருந்த ஆட்டுக்காக பரிதபித்து மட்டுமல்லாமல் கொடிய விலங்குகளிடம் சண்டையிட்டு விலங்கின் வாய்க்கு தன் ஆடுகளை காப்பாற்றினான். விலங்குகளிடம் பிறரிடம் எப்படி அன்பு காட்டுவது என்பதை தாவீதிடம் இருந்து நாம் கற்றுக்கொண்டு நாமும் நம்முடைய வாழ்வில் பிறரிடம் அன்பு காட்டுவது, பிறரிடம் அன்பாக இருப்பது தேவனுக்கு பிரியமான காரியம். தாவீது உயிர்களிடம் அன்பாக இருந்தான், எல்லோரிடம் அன்பாகவும் இருந்தான். மட்டுமல்லாமல் தேவன் மீதும் பற்று கொண்டிருந்தான். தம் தேவனை தூஷணம் செய்த பெலிஸ்தனான கோலியாத்தை குழாங்கல்லை கொண்டு நெற்றியில் விட்டு அவன் பிராணனையும் போக செய்தான். தாவீது தேவன் மீது அவன் கொண்டிருந்த விசுவாசத்தினால் கோலியாத்தை கொன்று தேவனை மகிமைப்படுத்தினான். இஸ்ரவேலரை மனம் குளிரவும் செய்தான். இஸ்ரவேலர்களின் முதல் ராஜாவான சவுலுக்கு ஆயுததாரியாக இருந்தான். தான் செய்கிற வேலையிலே உண்மையும் உத்தமம் உள்ளவனாய் இருந்தான். சவுலின் மகனான யோனத்தானுக்கு சிநேகிதனானான். ஒரு உண்மையான சிநேகிதனுக்கு தான் என்ன செய்ய முடியுமோ அவனுக்காக பிராணனை கொடுக்கிற அளவிற்கு தன் நண்பனை உண்மையாய் நேசிக்கின்ற நல்ல நண்பனாகவும் இருந்தான். தாவீது ராஜா ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது ஆடுகளை நன்றாக மேய்த்து கொண்டும் தேவனை பாடியும் கீர்த்தனம் பாடியும் அவரை போற்றியும் தேவ பிரசன்னத்தில் வாழ்ந்து வந்தான். தேவன் தாவீதை இஸ்ரவேல் ஜனத்தாரின் மீது ராஜாவாக இருக்க அபிஷேகம் செய்தார். அபிஷேகம் செய்த நாள் முதற்கொண்டு எத்தனை பாடுகள், எத்தனை நெருக்கம், எத்தனை போராட்டம், எதிரிகளாலும் சவுலாலும் தன் சொந்த மகனாலும் வந்த நெருக்கங்கள் எத்தனை சொல்லி மாளாது. மனுஷன் பலவீனமானவன். ஆம், தாவீதும் தானும் ஒரு மனுஷன் என்பதால் பத்சேபாள் என்கின்ற பெண்ணிடம் விழுந்தான். பத்சேபாள் நிமித்தமாக தாவீதின் மேல் தேவனுக்கு கோபம் வந்தது. தாவீது தான் செய்த தவறின் நிமித்தம் உணர்ந்தான், மனம் வருந்தினான், தேவனிடம் திரும்பினான். மனம் திருந்தும் மனிதன் மேல் தேவன் பற்றுதலாய் இருக்கிறார். மனம் திரும்பி தேவனிடம் வந்த தாவீதை தேவன் ஏற்றுக்கொண்டார். மட்டுமல்ல, என் இருதயத்திற்கு ஏற்ற மகன் என்று தேவனிடமிருந்து நற்பெயரையும் பெற்றான். தாவீதின் வாழ்க்கையில் நாம் அவரை உற்று கவனிக்கிற பொழுது அவரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அநேக நல்ல பழக்கங்களும் விசுவாசம், விடாமுயற்சி, பொறுமை, தயவு, இரக்கம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். தாவீது ராஜா தங்களுக்கு எதிரிகளாய் இருக்கிற அந்நிய தேசத்தாரிடம் போருக்கு போகிற பொழுதெல்லாம் வெற்றி பெற்ற போது கொள்ளையிடுகிற எல்லாவற்றையும் இஸ்ரவேலர்களில் உள்ள பன்னிரண்டு கோத்திரத்தாரிடத்தில் சென்று அவர்களிடத்தில் தான் கொள்ளையிட்ட பொருட்களை அவர்களிடத்தில் பங்கிட்டு கொடுப்பான். மட்டுமல்ல, இஸ்ரவேல் தேசமெங்கும் தங்களுடைய கோத்திரத்தார் இருக்கிற இடத்திலே களஞ்சியங்களை உண்டு பண்ணி மக்களின் வாழ்வாதாரத்திற்கான நலத்திட்டங்களை ஏற்படுத்தி நல்வாழ்வு வாழவும் வழி செய்தான். தாவீதின் இருதயம் கனிந்து இருந்ததால் எல்லோரிடமும் அன்பையே மூலதனமாக கொண்டு அனைவரின் இருதயத்தில் இடம் பிடித்திருந்தான். சவுலின் எலும்புகளையும் யோனாத்தான் எலும்புகளையும் சவுலின் வாரிசுகளின் எலும்புகளையும் அது கிடக்கும் இடங்களில் விட்டுவிடாமல் அவற்றை சேகரித்து சவுலின் தந்தையான கீசின் கல்லறையில் அடக்கமும் பண்ணினார்கள். வாழும்போதே பிறர் மீது அக்கறை காட்டாத இந்த உலகத்தில் மரித்த பின்னும் மரித்தவனின் எலும்புகளை சேகரித்து அடக்கம் பண்ணின இந்த மாண்பு சிறப்பு மிக்கது. கடந்த பகுதியின் தொடர்ச்சியாக இரண்டு சாமுவேல் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து, பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் செய்தார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு கூட அவன் சேவகரும் போய் பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணினார்கள். தாவீது விடாய்த்து போனான். தாவீது வயது கடந்து விட்டான் என்றால் வயதாகிவிட்டது, சரீரத்தில் உற்சாகம் குறைந்தது, போர்க்களத்தில் நிலைத்து நிற்க முடியவில்லை, சரீர பலவீனத்தினால் சோர்ந்தும் போனான். அந்த சமயத்தில் பெலிஸ்தரில் இஸ்பி பெனோப் என்னும் இராட்சத புத்திரரில் ஒருவன் முன்னூறு சேக்கல் நிறை வெண்கல ஈட்டியை பிடிக்கிறவனுமான ஒரு புதிய பட்டயத்தை தன் இடுப்பில் கட்டினவனாய் தாவீதை வெட்ட வேண்டும் என்று வந்தான். அந்த சமயத்தில் செருயாவின் குமாரனாகிய அபிசாய் ராஜாவிற்கு உதவியாக வந்து பெலிஸ்தனை வெட்டி கொன்றும் போட்டான். அப்பொழுது தாவீதின் மனுஷர், இஸ்ரவேலின் விளக்கு அணைந்து போகாதபடிக்கு நீர் இனி எங்களோடே யுத்தத்திற்கு புறப்பட வேண்டாம் என்று தாவீதிற்கு ஆணையிட்டு சொன்னார்கள். தங்கள் ஜனங்களிட்ட அன்பின் ஆணைக்கு இணங்கி அதன் பிறகு தாவீது போர்க்களம் காணவில்லை. மீண்டும் இன்னொரு போர் இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தருக்கும் இடையில் கேசேரில் நடந்தது. அப்பொழுது சிபேகாய் என்பவன் சிப்பாயி என்ற இராட்சதனை கொன்றான். சில காலம் சென்ற பிறகு மீண்டும் பெலிஸ்தர்களுக்கும் இஸ்ரவேல் ஜனத்தாருக்கும் போர் மூண்டது. இந்த போரின் போது இஸ்ரவேலர்களில் எல்கானான் என்பவன் கோலியாத்தின் சகோதரனை கொன்றான். இன்னும் ஒரு யுத்தம் காத் ஊரிலே நடந்தபோது அங்கே ஒரு நெட்டையான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் கைகளில் ஆறு விரல்களும் அதே போல அவனுடைய கால்களிலும் ஆறு விரல்களும் ஆக இருபத்து நான்கு விரல்கள் உள்ளவனாய் இவன் இராட்சத பிறவியாய் இருந்தான். இவனும் கோலியாத்தைப் போலவே இஸ்ரவேலை நிந்தித்தான். தாவீதின் சகோதரனான சிமேயாவின் குமாரனாகிய யோனத்தான் அவனை வெட்டினான். இந்த நான்கு பேரும் காத்தூரிலே இராட்சதனுக்கு பிறந்தவர்கள். இவர்கள் தாவீதின் கையினாலும் அவன் சேவகரின் கையினாலும் மடிந்தார்கள். இரண்டு சாமுவேல் இருபத்தி ஓராவது அதிகாரம் முடிந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். உங்களிடத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருகிற எனக்கு நீங்கள் செய்கிற பேருதவி லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பிறருக்கும் அனுப்புங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லோருக்குமானது. எல்லோரும் கேட்போம், அறிந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.